சிவலோகநாதன் வித்யா பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் வடக்கில் மாத்திரமன்றி கிழக்கிலும் மக்களிடையே பாரிய உணர்ச்சி பிரவாகத்தை ஏற்படுத்தியிருந்தது. யாழ் மாவட்டத்திலும் வித்யாவினுடைய பாலியல் வன்புணர்வின் பின்னரான கொலை மக்களிடையே பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது.
வணக்கம் கோகுல். யாழ் மாவட்டத்திலே இன்றைய தினம் பூர்ணமான ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. இதன் போது வடக்கு மாகாண சபையினுடைய அவைத்தலைவர் CVK Sivagnanam, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு ஒரு மகஜரம் கையளிக்கப்பட்டது. தற்போது யாழ்ப்பாணத்தினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய பாதுகாப்பிலே விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், அவர் யாழ் மாவட்டத்தினுடைய நமது பிராந்திய செய்தியாளர் விக்னேஸ்வரன் கஜீபன். நன்றி. அதனைத் தொடர்ந்து திருகோணமலை மாவட்டத்திலும் கூட சிவலோகநாதன் வித்யாவினுடைய பாலியல் வன்புணர்வின் பின்னரான அந்த கொலை சம்பவம் தொடர்பிலே மக்களிடையே பல்வேறு விதமான அதிர்வலைகள் ஏற்பட்டிருந்தன. திருகோணமலை மாவட்டத்தினுடைய கள நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக அங்கிருந்து தொடர்பு கொள்கிறார் ஆஷிக். வணக்கம் ஆஷிக்.
ஆம், யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்யாவின் கோர நிகழ்வானது திருகோணமலை பாடசாலை சமூகத்தை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
ஆஷிக்.
பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை என்பதே இவர்களுடைய ஆதங்கங்கள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்துபவையாக அமைந்திருந்தன. பெண்களுக்கான பாதுகாப்பு எம் நாட்டிலும் உறுதிப்படுத்த வேண்டும், இவர்களுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த மாணவி வித்யாவின் கொடூர படுகொலைக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே அவர்களின் அவாவாக இருந்தது.
ஆம், திருகோணமலையிலிருந்து தகவல்களை வழங்கியிருந்தார் எமது பிராந்திய செய்தியாளர் ஆஷிக். அதைத் தொடர்ந்து வவுனியா மாவட்டத்திலும் கூட இன்று காலை மாத்திரமல்லாமல் 11 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரையான காலப்பகுதியிலும் பல்வேறு பாடசாலைகளில் சேர்ந்த மாணவர்கள் இந்த கொலைக்கு தங்களுடைய பாரிய கண்டனத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். வவுனியா மாவட்டத்தினுடைய கள நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக அங்கு இருக்கக்கூடிய எமது பிராந்திய செய்தியாளர் கபில்நாத்தோடு நாங்கள் தொடர்பினை ஏற்படுத்துகிறோம். வணக்கம் கபில்நாத்.
ஆம், யாழ் மாவட்டத்தின் புங்குடுதீவு பிரதேசத்திலே கொலை செய்யப்பட்ட வித்யாவினுடைய கொலையை கண்டித்து வவுனியாவிலே இன்று பரவலாக போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த போராட்டங்களிலே பாடசாலை மாணவர்கள் மிகவும் ஆக்ரோஷமாகவும் நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டோடும் பதாதைகளை தாங்கியிருந்ததோடு கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக வவுனியா மாவட்டம் இன்று முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது என்பதனை நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக வவுனியாவிலே நகர்ப்பகுதியிலே மக்களுடைய நடமாட்டம் குறைவாக காணப்பட்டிருந்தது. அனைத்து மக்களும் இந்த வித்யாவினுடைய கொலையையும் இந்த வழங்கப்பட போகின்ற தண்டனைகளை பற்றியுமே அளவலாவிக் கொள்ளுகின்ற ஒரு தன்மையையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
அவர் வந்து வவுனியா மாவட்ட பிராந்திய செய்தியாளர் கபில்நாத். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது, அதேவேளை குற்றவாளிகள் அநீதியின் கதகதப்பில் குளிர் காயக்கூடாது. வடக்கிலும் கிழக்கிலும் கிளர்ந்தெழுந்த மக்கள் சக்தியுடன் சிவலோகநாதன் வித்யாவினுடைய கொலைக்கு நீதி கேட்கும் பயணத்தில் news ஃபர்ஸ்டும் தன்னுடைய தீர்ச்சணிய பார்வையை செலுத்தும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்துகிறோம்.